சிலப்பதிகாரம் தமிழிலே தோன்றிய மாபெரும் காவியம், ஆதி காவியம் என்று அழைக்கிறார்கள். தமிழுக்கே உரித்தான காவியம். நண்பர் சுந்தராவணைப்பன் அவர்கள் சொன்னதைப் போல இந்த சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று கூறுவார்கள். காரணம், இரண்டும் அந்த காலத்திலேயே தொடர் காப்பியங்களாக எழுதப்பட்டன. இன்று நாம் தொடர் நூல்களை பார்க்கிறோம். அந்த காலத்திலேயே இந்த நூலும் அந்த நூலும் பின்னி பிணைந்தவை. இரண்டாவதாக, ஒன்று சமண காப்பியம், இன்னொன்று பௌத்த காப்பியம். மூன்றாவதாக, இரண்டிலும் 30 காதைகள் இருக்கின்றன. நான்காவதாக, நண்பர் கூறியதைப் போல இரண்டும் அரசர்களை பற்றியோ தெய்வங்களை பற்றியோ பேசாமல் சாமானிய மனிதர்களை பற்றி பேசின. அடுத்ததாக முக்கியமானது, இரண்டுமே நம்மை ஆட்படுத்துகின்றவையாக மட்டுமில்லாமல் முடிவிலே அறநெறிகளை கூறுபவையாக அமைந்திருக்கின்றன. தெய்வம் தெளிமின் தெளிந்தோரை பேணுமின் என்றெல்லாம் பிறப்பிலிருந்து தொடங்குவதுதான் காப்பியம் என்கிற கோட்பாட்டிலிருந்து மாறி கோவலன் கண்ணகியினுடைய திருமணத்திலிருந்து அது தொடங்குகிறது. மணிமேகலை வரைவுரை காதையிலிருந்து தொடங்குகிறது. இதுவும் ஒரு மாற்றம். அடுத்ததாக இரண்டிலுமே நாம் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதை பரதன் என்கிற பாத்திரமாக பிறந்த அந்த கோவலன் முற்பிறவியில் பிறந்தான், அவன் சங்கமன் என்பதை கொன்றதாகவும், உதயகுமாரனும் மணிமேகலையும் முற்பிறவியிலே பிறந்தவர்கள் என்பது ஒன்றாக பிறந்தவர்கள் என்கின்ற கோட்பாடையும் நாம் மணிமேகலையிலே பார்க்க முடியும். இப்படி இரண்டு காப்பியங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவையாக இருப்பது தமிழுக்கு இருக்கிற சிறப்பு. தமிழில் தான் 5 ஆபரணங்களை வைத்து 5 காப்பியங்கள் இருக்கின்றது, வேறு எங்கும் கிடையாது. சிலம்பு, மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி என்று வேறு எங்கும் ஆபரணங்களை வைத்தல்ல. அந்த 5 ஆபரணங்களுமே பெண்கள் அணிபவை, அதுதான் முக்கியம். இவற்றையெல்லாம் கூட நாம் தனி சிறப்பாக கருதவில்லை. எப்போதுமே ஒரு ஆணை ஒப்பற்ற ஒருவனைத்தான் காவிய தலைவனாக ஆக்குவார்கள். ஆனால் இரண்டிலும் ஒரு பெண்ணை காப்பிய தலைவராக ஆக்கினார். அதுதான் அதனுடைய சிறப்பு. அதனால்தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்னார், பால் நகையால் வெண்முத்து பல் நகையால் கண்ணகி தன் கால் நகையால் வாய் நகை போய் கழுத்து நகை இழந்த கதை என்றார். கழுத்து நகை என்பது கண்ணகியின் காலத்தில் இல்லை. பரமசிவம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார், தமிழர்கள் அப்போது தாலி அணியவில்லை என்று. ஆண்டாள் கூட திருப்பாவையிலே தாலி அணிவதை பற்றி எதையும் குறிப்பிடவில்லை என்று. ஆனால் இது ஒரு உருவகம், கவிஞருக்கான சுதந்திரம், அதை அவர் எடுத்துக்கொண்டார். அதே அப்துல் ரஹ்மான் அவர்கள் திருக்குறளை பற்றி கூறுகிற போது, அதுவும் காமத்துப்பாலை பற்றி கூறுகிற போது, கடைப்பால் என்றாலே கலப்புப்பால் தான் என்று கூறுகிறார். கடைப்பால் என்பது கடைசி பால், காமத்துப்பால். கடைப்பால் என்றாலே கலப்புப்பால் தான். ஆணும் பெண்ணும் கலப்பது, பாலோடு தண்ணீர் கலப்பது. எனவே கடைப்பால் என்பது கலப்புப்பால் என்று குறிப்பிடுகிறார். இந்த இளங்கோவடிகளையும் அவருடைய படைப்பையும் திருக்குறளையும் மிகச் செறிவாக, மிக நேர்த்தியாக, நகைச்சுவையோடு அனைவரும் உள்வாங்கிக் கொள்ளுகின்ற விதத்தில் நண்பர் முனைவர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் இங்கே பேசியது தனி சிறப்பு என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதிலே வருகிற அந்த நுட்பமான வரிகளுக்கு இந்த அரங்கத்தில் அதிகமாக கைத்தட்டி ரசித்தவர் உங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான். அதுவும் மகிழ்ச்சிக்குரியது. இப்போது திருவள்ளுவருக்கும் ஷேக்ஸ்பியருக்கும் வருவோம். திருவள்ளுவரும் ஷேக்ஸ்பியரும் மகத்தான ஆளுமைகள், இலக்கிய ஆளுமைகள் என்று கூற வேண்டும். அதிலும் ஷேக்ஸ்பியரை எடுத்துக்கொண்டால் அவர் அந்த மொழிக்கு ஆற்றிய பங்கு என்பது மகத்தான பங்கு. அதனால் அவருடைய பதங்கள் பலவற்றை இன்றும் நாம் பயன்படுத்தி வருகிறோம். இன்னும் சொல்ல போனால் ஷேக்ஸ்பியருடைய படைப்புகளில் இருந்துதான் ஆங்கில மொழி பைபிளுக்கு அடுத்ததாக அதிகமான பதங்களை ஏற்றுக்கொண்டது என்று குறிப்பிடுகிறார். ஹாம்லெட்டை படித்துக் கொண்டிருந்த ஷேக்ஸ்பியரை பற்றி தெரியாத ஒரு பெண் சொன்னார், என்ன புத்தகம் இது, பாதிக்கு மேல் மேற்கோள்களாக இருக்கின்றன. ஹாம்லெட்டில் இருப்பதைத்தான் மேற்கோள்களாக நாம் காட்டுகிறோம் என்பது கூட அந்த பெண்ணுக்கு தெரியவில்லை. 1330 குறட்பாக்கள் திருக்குறளில் இருக்கின்றன. ஒரு நூலில் எல்லா வரிகளுமா மேற்கோள் காட்டப்படும்? உலகத்திலேயே அத்தனை வரிகளும் மேற்கோள் காட்டப்படுகிற ஒரே நூலாக திருக்குறள் தான் இருக்க முடியும். பென் ஜான்சன் என்கிற ஓர் ஆங்கில கவிஞர் அவர் சொன்னார், ஷேக்ஸ்பியர் ஒரு யுகத்திற்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, அவர் எல்லா யுகத்துக்கும் சொந்தமானவர் என்றார். அதை போல திருக்குறள் என்பது சுருக்கமாகவும் உருக்கமாகவும் இருக்கிற காரணத்தால் எல்லா யுகங்களுக்கும் சொந்தமானதாக இருக்கிறது. நீங்கள் ஷேக்ஸ்பியரின் பாத்திரங்களை இன்று நேரிலே சந்திக்கலாம்.
மிகவும் அவா பிடித்த ஒருவரை பார்த்தால் உங்களுக்கு லேடி மேக்பத்தை போல தோன்றும். முடிவெடுக்க தெரியாத ஒருவரை பார்த்தால் ஹேம்லெட்டை போல தெரியும். அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பவரை பார்த்தால் இரண்டாம் ரிச்சர்ட் மன்னனை போல தோன்றும். எதற்கெடுத்தாலும் தயங்கி தயங்கி நிற்கிற ஒரு மனிதரை நீங்கள் பார்த்தால், முடிவெடுக்க முடியாமல் வளவளவென்று பேசிக் கொண்டிருக்கிற ஒருவரை பார்த்தால் பொலோனியஸ் போல தோன்றும். எது அன்பு என்று தெரியாமல் பொய் வலையிலே வீழ்கிற சிலரை பார்க்கிற போது நீங்கள் மன்னன் லியர் என்று தோன்றும். பரிசுத்தமான அன்போடு உள்ளத்தில் இருப்பதை ஒழிக்காமல் சொல்கிற ஒரு பெண்ணை பார்த்தால் கார்டெலியா போல தோன்றும். என்னை யாரும் அசைக்க முடியாது என்று நடந்து கொண்டிருக்கிற ஒருவரை பார்த்தால் ஜூலியஸ் சீசரோ என்று தோன்றும். சிற்றின்ப சிலிர்ப்புக்கே வாழ்வை இழந்து விடுகிற ஒருவரை பார்க்கிற போது ஆந்தனியோ என்று தோன்றும். இப்படி ஷேக்ஸ்பியருடைய அத்தனை பாத்திரங்களையும் நாம் நேரில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதை போலத்தான் திருவள்ளுவருடைய அத்தனை குறட்பாக்களுக்கும் விளக்கத்தையும் வாழ்க்கையில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஷேக்ஸ்பியர் சுருக்கமே அறிவின் ஆன்மா என்று கூறுகிறார். Brevity is the soul of wit என்று கூறுகிறார். அதற்கொப்ப சுருக்கமாக எழுதப்பட்டதுதான் திருக்குறள். அதற்கு இலக்கணமாக இருப்பதுதான் திருக்குறள். உலகத்திலே எண்ணற்ற நூல்கள் இருந்தாலும் ஒன்றிரண்டு தான் சுருக்கமாக எழுதப்பட்டவை. ஹிராக்ளிட்டிஸ் துளிகள் என்கின்ற அந்த நூலை எழுதினார். அவை ஒற்றை வரியிலே இருக்கும். ஒரே மனிதன் இரண்டு முறை ஒரு நதியில் இறங்க முடியாது என்பது ஒரு துளி. ஒவ்வொரு நாளும் சூரியன் புதிது என்பது ஒரு துளி. இப்படி துளிகள் சேர்ந்ததாக எழுதப்பட்டது. இதற்கு விளக்கம் தரலாம். அதை போலவே ஹக்கீம் சனாய் என்பவர் எழுதிய சுவரிடப்பட்ட தோட்டம் என்கின்ற ஒரு நூலும் இரண்டு வரிகளிலே ஆனது. பெல்தசார் என்பவர் எழுதிய அற்புதமான நூலும் சின்ன சின்ன கோட்பாடுகளை கொண்டது. அவர் சொல்லுகிறார், எப்போதுமே நீங்கள் அமர்ந்திருக்கிற நாற்காலிகளை விட நீங்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்று. இப்படி பெல்தசாரின் நூல்கள் அப்படி சுருக்கமாக சொல்லுகிற அற்புதம் நிறைந்ததுதான் திருக்குறள் என்கிற அந்த நூல். நீங்கள் ஆங்கில இலக்கியத்தை எடுத்துக்கொண்டால் ஷேக்ஸ்பியருக்கு முன் ஷேக்ஸ்பியருக்கு பின் என்று பிரிக்கலாம். ஏனென்றால் ஆங்கில மொழி மாறுபாடு அடைந்து கொண்டே இருந்த போது அதை நகராமல் நங்கூரம் பாய்ச்சி ஓரிடத்தில் நிறுத்தி வைத்தவர் ஷேக்ஸ்பியர்.
அதை போலத்தான் தமிழில் திருவள்ளுவருக்கு முன் திருவள்ளுவருக்கு பின் என்று சொல்லலாம். நம்முடைய ஆண்டே திருவள்ளுவர் ஆண்டாகத்தான் தொடங்குகிறது. இது திருக்குறளுக்கு இருக்கிற சிறப்பு. நீங்கள் இருவரையும் பார்த்தால் அவர்கள் மொழிக்கு ஆற்றிய பங்குகள் அளப்பரியவை. உதாரணமாக திருக்குறளில் திருவள்ளுவர் உருவாக்கிய சொற்கள் 100, திருக்குறளில் மொத்தம் இருக்கின்ற சொற்கள் 4300. அதில் 2.5% சொற்களை திருவள்ளுவர் உருவாக்கினார். உதாரணமாக பாதி, விக்கல், திண்மை, மாறுபாடு, ஊருணி, அவர் சொன்னாரே ஊப்பக்கம், செந்தன்மை போன்றவையெல்லாம் திருவள்ளுவர் உருவாக்கியது. தூக்கம் என்றால் உறங்குதல் அல்ல, அயர்வு என்கின்ற முறையில் திருவள்ளுவர் பயன்படுத்தினார். ஷேக்ஸ்பியரும் all the world is a stage, a brave new world, brevity is the soul of wit, cruel to be kind, chance may crown me, crack of the dawn, dogs of war, February face, salad days என்று பல பதங்களை அவர் ஆங்கில இலக்கியத்திற்கு அறிமுகப்படுத்தினார். ஷேக்ஸ்பியர் என்னென்ன பதங்களை அறிமுகப்படுத்தினார் என்றே ஒரு புத்தகம் வந்திருக்கிறது. அதற்கு பெயர் பிரஷ் அப் your Shakespeare. அந்த புத்தகம் எத்தனை பதங்களை ஷேக்ஸ்பியர், அசாசினேஷன் என்கிற சொல்லே ஷேக்ஸ்பியர் ஏற்படுத்தியது. ஹவுஸ் ஹோல்டு நேம் என்று சொல்கிறோமே, அதை ஏற்படுத்தியவர் ஷேக்ஸ்பியர் தான். இப்படி ஒரு புத்தகமே போடுகிற அளவிற்கு பதங்களை ஆங்கில மொழிக்கு அறிமுகப்படுத்தி அதை செழுமைப்படுத்தியவர் ஷேக்ஸ்பியர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே பார்க்கிற போது பேராசிரியர் செல்லப்பன் கூறுவதைப் போல அறப்பரிமாணத்தின் பரிணாம வளர்ச்சியாக ஷேக்ஸ்பியர் திருவள்ளுவர் தமிழ்நாட்டில் திகழ்கிறார். ஷேக்ஸ்பியரோ மேற்கத்திய இலக்கியத்தின் சாரம் ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்தவராக திகழ்கிறார் என்று குறிப்பிடுகிறார். இதிலே திருவள்ளுவரை எடுத்துக்கொண்டால் அவர் எப்படி ஷேக்ஸ்பியர் இருந்தாரோ அதை போல ஒரு கிளர்ச்சியாளராக இருந்தார். அதனால்தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னார். சிறப்புக்கும் செய்தொழில் வேற்றுமையான், சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்று அவர் கூறியதற்கு பொருள் தொழில்களால் வேறுபாடு என்று அல்ல, ஒரு தொழிலை யார் நேர்த்தியாக செய்கிறார்களோ அவர்கள் மேலானவர்கள்.